வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம வந்து மரங்களை பற்றி பார்க்க போகிறோம். மரங்கள் நம்ம பூமியோட உயிர்னு நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். இந்த மரங்கள் பல tissues, cells, chemical composition, micro organisms போன்ற பல விஷயங்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் வந்து உருவாகி இருக்கு. Carbon, oxygen, hydrogen, nitrogen, calcium, phosphorus, potassium, magnesium, sulphur, chlorine போன்ற பல பொருட்களால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள் வந்து ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட 60,000 வகையான மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பூமியில இருக்கு. இந்த மரங்கள் வேற்று கிரகங்கள் இல்லை பிரபஞ்சத்தில் இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது Kepler 45 2b, Proxima b, TRAPPIST 1e போன்ற பிளானட்ஸ்ல வாய்ப்பு இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனால் கண்டிப்பாக இருக்குமானா அது ஒரு டவுட் தான். விண்வெளியில் ஏன் மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளருது இல்லைன்னா அங்கே வந்து நம்ம பூமியில இருக்கிற மாதிரியான வளிமண்டலம் இல்லை. அதாவது இங்கே இருக்கிற மாதிரி அட்மாஸ்பியர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அதிகமான தட்பவெப்பநிலை, அப்புறம் அதிகமான கதிர்வீச்சுகள், அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கிறதுனால பிரபஞ்சத்தில் பூமியை தவிர்த்து மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மரங்கள் வளராமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். மார்ஸ்ல பார்த்தீங்கன்னா மரங்கள் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஆயிருக்கும். அதே மாதிரி நெபுலா ஸ்டார்ல வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் அண்ட் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வந்து சேர்ந்து மரங்கள் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ தயவு செஞ்சு மரங்களை பாதுகாத்து மண் வளத்தை காப்போம். நன்றி.